அனைவரையும் எங்க வீட்டு விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க விநாயகப் பெருமானை தரிசிப்போம். மூஷிக வாகன மோதகஹஸ்த சாமரக்கர்ண விளம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. அலங்கார பிரியரான விநாயகப் பெருமானை தரிசிக்கிறோம். அப்படியே இங்கே பார்த்தோன்னா திருக்கயிலாய காட்சி. நர்த்தன விநாயகர், சிவபெருமான், பார்வதி, நந்தீஸ்வரர் மற்றும் முருகப்பெருமான் மிக சிறப்பான அலங்காரத்தில் அருள் பாலிக்கிறார்கள். அப்படியே விநாயகப் பெருமான் இருபுறமும் பார்த்தா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நிறைய பிள்ளையார் இருக்காங்க. இந்த விநாயகரின் அழகை ரசித்த வண்ணம் அருகே இருக்கக்கூடிய விநாயகரை தரிசிப்போம். இந்த விநாயகரை பாருங்க, எப்படி ஒரு ராஜா மாதிரி உட்காந்துருக்காருன்னு. தும்பிக்கையில் ஒரு மாம்பழத்தை வச்சுக்கிட்டு நல்லா ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே அந்த பக்கம் இருக்கக்கூடிய விநாயகரையும் தரிசிப்போம். இங்கே ரெண்டு பிள்ளையார் இருக்காங்க. முதலில் மார்பிள் விநாயகரை தரிசிப்போம். இவர் ரொம்பவே கியூட்டான விநாயகர். அடுத்ததா காளிங்க நர்த்தனம் ஆடக்கூடிய அற்புதமான விநாயகரை தரிசிப்போம். இந்த எல்லா விநாயகரையும் பார்க்க ரெண்டு கண் போதாது, கோடி கண்கள் தேவைப்படும். மீண்டும் ஒரு முறை அனைத்து விநாயகரின் அழகை ரசித்த வண்ணம் அவர்களின் அருளை பெறுவோம். இப்பொழுது விநாயகப் பெருமானுக்கு படைக்கப்பட்ட நெய்வேத்தியத்தை காணலாம். கைத்தல நிறைகனி என்பதற்கிணங்க விநாயகப் பெருமானுக்கு பிடித்த அனைத்து பழங்களும் வைக்கப்பட்டுள்ளது. பிறகு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுண்டல், குழக்கட்டை, லட்டு, எள்ளுருண்டை, அவல் பொரி அனைத்தும் விநாயகப் பெருமானுக்கு படைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக விநாயகப் பெருமானுக்கு நடைபெற்ற தூப தீப ஆரத்தியை காணலாம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க விநாயகப் பெருமானுக்கு நடைபெற்ற தூபதீப ஆரத்தியை காணலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.